சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்துணிக்கேற்ற வார்த்தைகள், பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி. பின்பு அந்த பட்டணத்தின் மனுஷர் எலிசாவை நோக்கி, இதோ எங்கள் ஆண்டவன் காண்கிறபடி இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ்நிலம் என்றார்கள். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். எலிசா தீர்க்கதரிசியின் காலத்தில் எரிகோவின் நிலை மலடாக இருந்தது. இந்த நாட்களில் பல இடங்களில் உள்ள கனியற்ற சபையின் நிலைக்கு இதை ஒப்பிடலாம். ஆவிக்குரிய ரீதியில் இதே போன்ற நிலைமைகள் நிலவும் இடங்களில், அதாவது தேவாலயங்களில் மலட்டுத்தன்மையை அகற்ற எலிசா போன்ற மனிதர்கள் கர்த்தருக்கு தேவையாயிருக்கிறது. தேவ ஊழியர்களுக்கு மத்தியில் அதிக பலன் இல்லாமல் பரபரப்பான செயல்களில் ஈடுபடுபவர்கள் பலர் இருக்கிறார்கள். தீர்க்கதரிசிகளின் பல புத்திரர்கள் எலியா தீர்க்கதரிசியின் கீழ் தேவனுடைய வார்த்தையை படித்து கொண்டிருந்தனர். இருப்பினும் அவர்கள் அதை பற்றிய சந்தேகங்களால் நிறைந்திருந்தனர். அதனால்தான் தேவனுடைய வழிகளை பற்றிய அறியாமையில் அவர்கள் இருந்தபடியால் எலிசாவை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எலியா பின்தொடர்வதை தடுக்க அவர்கள் தங்களால் இயன்றவரை முயன்றனர். எலியா கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்படுவார் என்பதை எலிசா நன்கு அறிந்திருந்தான். தீர்க்கதரிசிகளின் குமாரரும் இதை அறிந்திருந்தனர். வசனம் மூன்று. ஆயினும் அவர்கள் எலிசாவுடன் போவதற்கு பதிலாக எலியாவை பின்தொடரிலிருந்து அவனை தடுக்க முயன்றனர். இறுதி வரை எலியாவுடன் இருப்பதற்காக எலிசா எந்த சோதனையையும் தியாகத்தையும் சந்திக்க ஆயத்தமாயிருந்தான். எலிசாவை போன்ற உண்மையுள்ள ஊழியர்கள் கர்த்தருக்கு தேவையாயிருக்கிறார்கள். தீர்க்கதரிசிகளின் புத்திரர்கள் எலியாவையும் எலிசாவையும் சந்தேக மனதுடன் பார்த்தனர். எலிசா தனியாக திரும்பி வந்தபோது அவர்கள் தங்கள் சந்தேகங்களை அவனிடம் தெரிவித்தனர். வசனம் பதினாறை பார்க்கவும். அவர்களில் ஐம்பது பலசாலியான மனிதர்கள் எலியாவை தேடி செல்ல விரும்பினர். இது கர்த்தருடைய ஆவியால் எடுக்கப்பட்டாலும் அவர்கள் வாதிட்டனர், அவர்கள் வற்புறுத்தினர். அவன் மலையிலோ அல்லது பள்ளத்தாக்கிலோ விழுந்திருக்கலாம் என்ற சந்தேகம் இருந்தது. எலியா எடுத்துக்கொள்ளப்படும் வரை அவனுடன் இருக்க அவர்கள் கவலைப்படவில்லை. என்றாலும் அவன் சரீரத்தை வைத்து ஒரு பெரிய இறுதி சடங்கை நடத்த வேண்டும் என்று அவர்களின் விருப்பமாக இருந்திருக்கலாம். இந்த தீர்க்கதரிசிகளின் குமாரர்கள் எலியாவை போன்ற தேவனுடைய உண்மையுள்ள ஊழியர்களை கொண்டிருந்தனர். அவன் அவர்களுக்கு தேவ வார்த்தையை விளக்கினான். ஆனால் அவர்கள் நம்பிக்கையற்றவர்களாக இருந்தனர். இதுபோல இன்றும் பலர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு பலமும் உண்மையும் உள்ள ஊழியர்கள் தேவனுடைய வார்த்தையை கற்பிக்கிறார்கள். ஆனால் பலர் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கிறார்கள், பயம் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு சோதனைகளும் துன்பங்களும் வரும்போது அவர்கள் முணுமுணுக்க ஆரம்பித்து மிகவும் சோகமான முகத்தோடு கூட செல்கின்றனர். எலிசாவை போல எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் மலட்டுத்தன்மை நீக்கி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பலனை கொண்டு வர கர்த்தர் நம்மை பயன்படுத்துவாராக.